கடவுள் ஒரு குழந்தையாக பிறந்துள்ளார். அவர் வியக்க
வாருங்கள், வாருங்கள் மானிடரே. வாருங்கள், வாருங்கள்.
அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, ஆண்டவர் கொணர்கின்ற அமைதியும் மகிழ்வும் நிறை நீதியும் இல்லாது தவிக்கின்ற பல மக்கள் நம் நடுவே வாழ்ந்து வருகிறார்கள். இந்த திருப்பலியில் சிறப்பாக அவர்களுக்காக வேண்டுவோம். தங்கள் உரிமைகளையும் மனித மாண்பையும் இழந்து நிற்கின்ற சாமானிய எளிய ஏழை மக்களை நாம் நினைவு கூறுவோம். ஆண்டவர் அவர் நடுவில் பிறப்பார், பிறக்கிறார் என்ற உணர்வை கொள்வோம். இத்தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்களை ஏற்றுக்கொள்வோம்.
உமது தீராத காட்சி பொறுத்து உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவராகிய இறைவனே, இணையில்லாத விண்ணரசே, ஆற்றல் அனைத்தும் கொண்டு இலங்கும் வல்ல தந்தை இறைவனே, ஒரே மகனாக உதித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவனே, தந்தையினின்று என்றென்றுமாக இறைவன் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர். இருப்பது நீரே.
இரவை ஒளிர செய்கின்றீர். அதனால் இம்மண்ணகத்தில் அவரது ஒளியின் உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக.
தம் பெயரை பதிவு செய்ய அனைவரும் அவரவர் ஊருக்கு சென்றனர். தாவீதின் வழிமரபினரான யோசேப்பு தமக்கு மணம்.